அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது வீட்டின் செல்வ நிலை உயர இது போன்று செய்யுங்கள். அதாவது நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கிட்டே வரலாம், அதனால தான் செய்து வாருங்கள்னு போட்டிருக்கேன். அது என்னென்னா, ஒரே ஒரு பொடி செய்ய போகிறோம். இந்த பொடி வந்து நறுமண பொடி அல்லது கலச பொடின்னு கூட சொல்லலாம். இந்த பொடி வந்து நிறைய பேருக்கு தெரியும் எப்படி செய்யணும்னு. அதை ஒரு வழிமுறை இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் செய்து கொண்டு வர வர உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலை உயரும், பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீடே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய மேக்னெட்டாக மாறிடும். அது என்னன்னு பார்க்கலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய பொருட்களில் நீங்கள் ஏதாவது 5 அல்லது 7 அல்லது 9 இந்த மாதிரி ஒற்றைப்படை வரிசையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய இஷ்டம், என்னென்ன பொருள் எடுக்கலாம் அப்படிங்கிறது. முதல் இந்த நான் சொல்லக்கூடிய பொருள்கள்லாம் வந்து ஏன் இந்த பொருள் மட்டும் அப்படின்னா, இதற்கு ஒரு தெய்வீக தன்மை அல்லது ஆகர்ஷண சக்தி இதுக்கு இருக்குது. அதனால தான் இதை நாம் பயன்படுத்துகின்றோம். ஒரு கடவுளுக்கு பரிகாரத்துக்கோ அல்லது ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்திக்கோ, ஏதோ விளக்கில் எண்ணெயில் கூட சில பேர் இதெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ஏன் போடுறோன்னா, இந்த பொருட்களுக்குன்னு ஒரு பர்டிகுலர் வைப்ரேஷன், ஒரு பவர் இருக்குது. அது ஒரு பாசிட்டிவிட்டியை நம்மளை சுற்றி உருவாக்கும். அதனால தான் இந்த பொருளை மட்டும் நம்ம எடுக்கிறோம். கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பட்டை, மூன்றாவது ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதன் பின் வந்து வசம்பு சொல்லுவாங்க, வசம்பு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த புனுகு மற்றும் அரக்கஜா, அதை வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டு மட்டும் ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சேர்க்க வேண்டாம். மூன்றாவது கடைசியாக சொல்ல போகிறது வந்து ஜவ்வாது. இது எல்லார்கிட்டேயுமே இருக்கும் இந்த ஜவ்வாது பொடி. இந்த பொருட்களிலிருந்து ஏதேனும் 5ஓ 7ஓ நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவது என்னன்னா, இதில் வெட்டி வேரும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெட்டி வேருமே நல்ல நிறைய பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் அதுக்கு. அதனால் வெட்டி வேரையும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பொருளை ஏதாவது 7ஓ 5ஓ நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. நம்ம உள்ளங்கை அளவில் இருந்தால் போதும், அதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பொருளெல்லாம் வைத்து எண்ணிக்கை வந்து நீங்கள் கேட்பீங்க. இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், எண்ணிக்கையாக எடுக்காமல் நீங்கள் எடுக்கும் பொழுதே வந்து 6 6 எடுக்கலாம். 6 கிராம்பு, ஒரு கை விரல் நீளத்துக்கு பட்டை, ஒரே ஒரு ஜாதிக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் 6 எடுத்துக்கலாம். எதெல்லாம் எண்ணிக்கைகள் எடுக்க முடியுமோ அதை 6 எடுத்துக்கோங்க. மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் என்ன பண்ணுங்கள், இடிகல்லில் போட்டு இடிங்க. நீங்கள் மிக்சியில் பண்ணாதீங்க. மிக்சியில் பண்ணும் பொழுது வந்து அதுக்கு பவர் இருக்காது. அதாவது ஒன்று வந்து ஒரு பொருளோடு சேரும் பொழுது அதனுடைய வேல்யூ வந்து கூடும், இன்னொரு இதில் வந்து வேல்யூ வந்து குறையும். அதனால தான் இடிக்கல் இல்லை அம்மி அந்த மாதிரி கல்லோடு சேர்ந்து அந்த நம்ம பொருள்லாம் இடிக்கும் பொழுது அதற்கு இன்னும் ஆகர்ஷண சக்தி வந்து கூடும்.
அதனால் இடிக்கல்லுலையோ இல்லை அம்மி வச்சுருந்தீங்கன்னா அம்மிலேயோ ஒன்று ரெண்டாக ரொம்ப பொடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. தட்டி வச்சுட்டு இந்த கலவைகளில் என்ன பண்ணுங்கள், அந்த மஞ்சள் கலர் துணி இருக்கு இல்லையா, அதை உங்களுடைய தேவைக்கேற்ப 5ஓ 7ஓ எடுத்துக்கிட்டு பிட்டு பிட்டாக வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டே வாங்க. இந்த துணியெல்லாம் நம்ம இந்த துணியில் போட்டுக்க இதெல்லாம் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு முடிச்சு மாதிரி, நீங்கள் முடிச்ச மாதிரி நூல் கட்டணும் அப்படின்லாம் இல்லை, ஜஸ்ட்டு மூடி வச்சு ரெண்டு பக்கம் மூடிட்டு மீதி ரெண்டு கார்னரை ஒரே ஒரு முடிச்சு போட்டாலே போதும். அது அப்படி இருந்தாலே போதும். ஏன்னா அதோடைய வாசம் வந்து நமக்கு வேணும். நம்ம அதோடைய நறுமணம் வந்து நம்ம வீடு முழுவதும் இருக்க வேண்டும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சோடனே என்ன பண்ணுங்கள், பூஜை அறையில் கொண்டு போய் அதில் நீங்கள் வந்து காசு நிறச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு அகல் விளக்கு மாதிரியோ இல்லை ஒரு மண் பாத்திரத்தில் இல்லை ஒரு செம்பு பித்தளை பாத்திரத்தில் வச்சுருப்பீங்க. அந்த காசு இருக்கக்கூடிய இடத்துல இது ஒரே ஒரு பிஞ்சை எடுத்து போட்டுக்கோங்க. உப்பு சில பேர் வச்சுருப்பீங்க கண்ணாடி டப்பாவில், அதிலலாம் போடக்கூடாது. காசு இதில் வச்சுருக்கீங்களோ, காசோ ரூபா நோட்டோ சில பேர் வச்சுருப்பாங்க, அந்த ரூபா நோட்டு காசில் இதை போய் போடுங்க பூஜை அறையில். அதுக்கப்புறம் வரவேற்பு அறை, சமையலறை, படுக்கை அறை மற்றும் குளியலறை, இந்த மீதி இருக்கக்கூடிய எத்தனை அறை உங்கள் வீட்டில் இருக்கோ அதில் அட்லீஸ்ட் ஒரு ரூமுக்கு 2 மூலையில் நீங்கள் இதை போடணும். இந்த முடிச்சை கண்ணுக்கு தெரியாமல், அதாவது ஒரு செல்ஃபில் இருந்தால் கூட பரவாயில்ல தான், ஒரு செல்ஃபில் போடுங்க. எப்படியுமே எல்லா ரூம்லேயும் செல்ஃப் இருக்கும். செல்ஃப் இல்லாதவங்க கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு ஜன்னல் மூலையிலையோ இல்லை உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த இது வந்து கண் பார்வையில் யாருக்கும் தெரியாது, ஃபோட்டோ ஃப்ரேம் கூட வச்சுருப்பீங்க ஏதாவது ஒரு கார்னரில், அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பின்னாடி கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். மற்றவங்க பார்வையில் படாத மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று முக்கியமானது பூஜை அறை. ரெண்டாவது வந்து பீரோவில் கண்டிப்பாக வச்சுருங்க. நீங்கள் எங்கே பணம் சேர்த்து வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த பொடியை வச்சுருங்க. இதை நீங்கள் செய்யக்கூடிய நாள் வந்து ஒரு வளர்பிறை நாளாக இருக்க வேண்டும். அதிலும் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் நல்லது. இல்லாட்டி எனக்கு இப்படிலாம் தெரியாதுல, வளர்பிறை வெள்ளிக்கிழமை இதெல்லாம் அப்படி தெரியாது, நமக்கு அந்த டைமுக்கு ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பௌர்ணமி அமாவாசை தினங்களில் செஞ்சுட்டு வரலாம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் இதை மாற்றி வச்சுக்கிட்டே வரலாம். இல்லை ஒவ்வொரு அமாவாசைக்கும் இதை வைத்து மாற்றி வைத்து கொண்டே வரலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் அந்த பொருளை வந்து வாசம் போயிருச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த பொருளை என்ன பண்ணுங்கள், கால்படாத இடத்துலையோ இல்லை செடியிலையோ போட்டுட்டு மீண்டும் இதே மாதிரி எல்லா பொருட்கள் 5ஓ 7ஓ உங்கள் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி பொருட்களை சேர்த்து அதை இடித்து ரொம்ப அதாவது பொடி பண்ண வேணாம், நைஸ் பண்ண வேணாம், இடித்து பொடித்து அதை அப்படியே துகள்களை மிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி லேசான முடிச்சு போட்டால் போதும். அதை வந்து டிஸ்டர்பே பண்ணாதீங்க, அதை எடுக்காதீங்க. ஒரு பர்டிகுலர் இடத்துல வச்சுருங்க. ரூபா சேர்க்குற இடத்துல வச்சாலும் சரி அப்படியே வச்சுருங்க.
அது வந்து வீடு ஃபுல்லாகவே நறுமணத்தை கொடுக்கும். இன்னொரு டிப்பும் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் என்றைக்கெல்லாம் மல்லிகைப்பூ வாங்குறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்கள் பீரோ, அதாவது லாக்கர் வச்சுருப்பீங்க இல்லையா, லாக்கருக்குள்ளே அந்த ரூபா எல்லாம் வைப்பீங்க, நகை வச்சுருப்பீங்க, அங்கெல்லாம் இந்த மல்லிகைப்பூவை சேர்த்து வைங்க. அதாவது மல்லிகைப்பூவை வைங்க, வச்சுட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் அதை சேர்த்து வச்சிடாதீங்க. காஞ்ச பூவை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு நாள் என்றைக்கெல்லாம் மல்லிகைப்பூ வாங்குறீங்களோ அன்றைக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைங்க. அது ரொம்பவுமே நல்லது. இது போன்ற இனிய தகவலை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.